என் தங்கப்பிள்ளையே, மார்கழி மாதத்தினுடைய முதலாம் நாளான இந்த செவ்வாய்க்கிழமையின் வெற்றி விடியலில் என் குழந்தையை தேடி அதிர்ஷ்ட செய்தியோடு உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை அழிக்க ஒரு குடும்பம் போட்ட திட்டம் இன்று அவர்களுக்கு எதிராகவே திரும்பி இருக்கின்றது. நடந்தது என்னவென்று உன் தாயானவள் சொன்னால் மனமகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். உன்னை அழிக்க ஒருவர் போட்ட சதித்திட்டம் இன்று அவர்களுக்கு எதிராக திரும்புகிறது என்றால் அது நிச்சயமாக உனக்கு சாதகமான ஒரு விஷயமாகத்தானே இருக்க முடியும். அதையும் உனக்கு சொல்ல வந்திருப்பது உன் தாயானவள் நான் எனும் பொழுது நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் நமக்கு புரியாத ஒரு புதிராகவே இருந்து கொண்டிருக்கும் இந்த நேரம். இனி நடக்கும் நல்ல விஷயங்கள் அத்தனையையும் நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் நேரமும் வந்துவிட்டது என்பதைத்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை அழிக்க இன்னொருவருக்கு மனது வருகிறது என்றால் நிச்சயமாக இதையெல்லாம் நாம் எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிட முடியாது. எல்லா இடத்திலும் நீ வேண்டுமானால் இவர்களை எல்லாம் மன்னித்து விடலாம். ஆனால் நான் ஒருபோதும் இவர்களை மன்னித்து விட மாட்டேன். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையையும் நான் உனக்கு எடுத்துச் சொல்ல வருவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் நீ உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். வராகி என்பவள் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உன்னை எப்பொழுதும் மேலும் மேலும் மேன்மைப்படுத்த துணிந்து நிற்பவள் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் என்ற ஒன்று உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரம் இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த நாட்களில் உனக்கு பேரதிசயம் நடந்தே தீரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்லது எப்பொழுதும் உனக்கே உனக்கானது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இனி என்னாலும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை என்னவென்று மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருப்பதும் நான் வந்து உனக்கு தருவதும் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. வராகி என்பவள் உன் வாழ்க்கையில் நிற்கும் இந்த நேரம் உனக்கு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் தொடர்ச்சியாகவே நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும் என்பது எல்லாம் நம்முடைய புரிதலாகவே இருந்து கொண்டிருந்தால் அது போதும். தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உன்னை விட்டு நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலகிச் செல்லும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு அதிர்ஷ்டத்தை நான் என்னவென்று காண்பித்து கொடுக்க எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றேன். அதிர்ஷ்டம் எங்கிருந்து நமக்கு வரும் என்று நாம் நினைக்கும் பொழுதெல்லாம் அந்த அதிர்ஷ்டத்தை நீ முழுமையாக பெற வேண்டும் என்று நம்புவது உண்மை என்றால் முதலில் தேவையற்ற மனிதர்களினுடைய சகவாசத்தை தூக்கி எறிந்துவிட்டு நல்ல மனிதர்களினுடைய சகவாசத்தோடு இந்த வாழ்க்கையை நாம் நம்பிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியம். சுற்றி சுற்றி இருந்து நமக்கு எல்லா நிலைகளையும் நமக்கு மேலும் மேலும் என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் நினைத்து பதறிக்கொண்டிருக்காமல் நமக்கானதை நாம் என்னவென்று யோசிக்கும் இந்த நேரம் நாம் எப்பொழுதும் தெளிவாகவே எதையும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ நினைத்து குழம்பாதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நான் நடத்தி கொடுக்கும் பொழுது என் பிள்ளை நீ முதலில் உணர வேண்டியது எல்லாம் என்ன தெரியுமா? இத்தனை காலமும் நம்மோடு பழகி கொண்டிருந்தது யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் நம்மோடு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் யார் என்பதனை முதலில் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். காரணமில்லாமல் எதுவும் நடக்கவில்லை என்பதனை புரிந்து கொண்டு, காரணமில்லாமல் எதையும் என் பிள்ளை நீ யோசிக்கவும் இல்லை என்பதனை உணர்ந்து கொண்டு அடுத்தது என்னவென்ற நிலையை நீ உறுதிப்படுத்தி விட்டால் அது போதும். இனிமேலும் நடக்கும் விஷயங்களை நீ தெளிவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு நடக்கும் நல்லதை நீ எப்பொழுதுமே உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். காலம் எல்லா நிலைகளையும் உனக்கு சரியாகத்தான் சொல்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகத்தான் வெளிப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல தருணங்கள் பல திருப்பங்களை உனக்கு கொடுக்கும் பொழுதிலும் நீ எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று உணர்ந்திடுவாய் என்பதனை நீ மறக்காதே. வரக்கூடியது எப்பொழுதும் சந்தோஷத்தின் பாதையை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். துரோகமோ எதிரிகளோ யாராக இருந்தாலும் சரி, ஒட்டு மொத்தமாக ஒருவரை அழிக்க வேண்டும் என்று நினைத்து விட்ட பிறகு அவர்களை அழிப்பதற்கான நல்ல நாள் ஒன்று தெய்வத்தின் கண்ணில் படும் பொழுது அவர்கள் அதன் பிறகு என்ன நினைத்தாலும் தப்பித்து விட முடியாது. அதுபோலத்தான் இன்றைய சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கின்ற விஷயம் இது. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, அத்தனையிலும் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருக்கும் இந்த காலம் நமக்கு ஆச்சரியங்களை கொடுக்கும் இந்த நேரம் எல்லாவற்றையும் தெளிவுபட என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளையும் தாண்டி நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்றால் அந்த வெற்றியை நாம் மன உறுதியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனநிறைவான சிந்தனைகளும் புரிதல்களும் நமக்குள் இருக்கும் இந்த நேரம் எல்லாமும் ஒன்றன் பின் ஒன்றாக நம்மை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன் தெய்வம் இந்த வராகி இவர்களுக்கான கெடுவை நான் நிச்சயமாக நிர்ணயித்து விட்டேன். இவர்களுக்கான சூழ்நிலைகளை எல்லாம் நான் சொல்லிவிட்டேன். பல முறை எடுத்துச் சொல்லியும் இவர்கள் திருந்தாத காரணத்தினால் இவர்களுக்கு நான் வைத்த கெடு இன்று அரங்கேறப் போகின்றது. இவர்களே நினைத்தாலும் இனி இதிலிருந்து ஒருபோதும் இவர்களால் தப்பித்து விட முடியாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து இவர்களுக்கான ஒவ்வொரு விஷயங்களும் இனி இவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் நேரம் மொத்தமாக எல்லாமுமே இவர்களுக்கு என்னவென்று புரிந்துவிடும். நான் உனக்காக என்னாலும் உன்னை தொடரும் இந்த நேரம் இனி இந்த தெய்வம் உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ கடந்து வந்த பாதைகள் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட உணர்த்தும் என்பதனை மறக்கக்கூடாது. எதையும் புரிந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழத்தான் வேண்டும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. நான் உனக்காக என்னவெல்லாம் சொல்ல எண்ணுகிறேன் என்பதனை புரிந்து கொண்டு எதையெல்லாம் உனக்கு நடத்த நினைக்கிறேன் என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப நீயும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளையும் நிச்சயமாக மாற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி உனக்காக நடத்தும் விஷயங்கள் எந்த நிலையிலும் உன்னை நம்பிக்கையோடு மீட்டெடுக்கும் என்பதுதான் உண்மை. இந்த தெய்வம் உனக்கு நல்லதை சொல்லும் என்பதுதான் உண்மை. அதே நேரம் தீமைகளுக்கு தீமையைத்தானே கொடுக்க முடியும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்பதுதானே விதி. செய்த பாவம் விட்டுவிடுமா என்ன? இவர்கள் செய்த துரோகம்தான் அவர்களை நிச்சயமாக தண்டிக்காமல் சென்று விடுமா? அதற்கான நேரம் வரும் பொழுது நடப்பது ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உன்னை சூழ்ந்து நின்று சரியான அற்புதங்களை உனக்கு கொடுத்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய பயமும் தேவையில்லை. நான் இருக்கும் பொழுது அங்கு எதை பற்றிய கலக்கமும் உனக்கு தேவையில்லை. இவர்கள் செய்வதை செய்து கொண்டே இருக்கட்டும். ஒரு குடும்பம் ஒன்று சேர்ந்து இன்னொரு குடும்பத்தை அழிக்க நினைக்கிறது என்றால், இது போன்ற ஒரு சம்பவம் நம் குடும்பத்திற்கு நடந்தால் நம் குடும்பத்தின் நிலைமை என்னவாக மாறும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் துளியளவும் இல்லாமல் போய்விட்டதல்லவா? இதையெல்லாம் தாண்டித்தான் இப்பொழுது நடக்கக்கூடிய சில விஷயங்களை நாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நிலைமை இருக்கின்றது. நாம் ஏதுவென்று உணரக்கூடிய நேரமும் இருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, நான் இருக்கும் பொழுது இதுவெல்லாம் சாத்தியமற்ற விஷயம். உன்னை அழிக்க நினைப்பதோ உன் குடும்பத்தின் நிம்மதியை கெடுக்க நினைப்பதோ சாத்தியமற்ற விஷயம். அம்மா அதிலிருந்து என்னவெல்லாம் தர வேண்டுமோ அதையெல்லாம் நிச்சயமாக நான் தந்து கொண்டிருப்பேன். ஆனால் இதையெல்லாம் கடந்து இதையெல்லாம் தாண்டி இதற்கு நீ உன்னை தயார்படுத்த வேண்டும். நீயோ அவர்கள் செய்வதற்கெல்லாம் தலையாட்டிக் கொண்டும் அவர்கள் செய்வதில் உண்மை இருப்பது போல நீயும் நடந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக நடக்கும் நல்லது கூட உனக்கு கெடுதலாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் இனி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான ஆச்சரியங்கள் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேல் எதற்கும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். யாருக்காகவும் எதற்காகவும் நீ எதையும் செய்ய வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்க வேண்டாம். உண்மையில் உன்னுடைய அன்பை பெறுவதற்கு தகுதியற்றவர்கள், உன்னுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு தகுதியற்றவர்கள், உன்னுடைய உண்மையான அன்பை பெறுவதற்கு தகுதியற்றவர்கள். இப்படிப்பட்டவர்கள் செய்யக்கூடிய இந்த விஷயத்தினால் உன் வாழ்க்கையில் உனக்கு எதுவும் குறைந்துவிடப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் அது போதும். எல்லா நிலையிலும் உனக்கு மாற்றங்கள் வருவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு திருப்பங்கள் வருவதை நீ நிச்சயமாக என்னவென்று கண்டுகொள்வாய். காலம் இவர்களுக்கான பதிலையும் கொடுக்கும். இவர்களை என்னவென்று நிச்சயமாக ஒதுக்கியும் வைக்கும். சூழ்நிலைகள் இவர்களுக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றையும் நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வெற்றி எப்பொழுதும் நமக்கானது என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் இந்த நிலையில் உன்னை தேடி இந்த தாய் உன்னை தொடர்ந்து வருகின்ற பொழுது உனக்கான எல்லா நிலைகளையும் நான் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறக்காதே.
தெய்வம் நமக்கு அத்தனையையும் நடத்தி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இந்த தெய்வம் அத்தனை விஷயங்களிலும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதுதானே உண்மை. இனி என்னதான் நடக்கும் ஏதுதான் நடக்கும் என்பதனை எல்லாம் கவனித்து நீ கொஞ்சம் முழுமையான புரிதலோடு இருந்து விட்டாயானால் அது போதும். முழுமையான தெளிவோடு என் பிள்ளை நீ இருந்து விட்டால் அது போதும். அத்தனைக்கும் எல்லாவற்றையும் உனக்கு சரியாக நான் எடுத்துச் சொல்லி உன்னை வாழ வைப்பேன் என்பதனை புரிந்து கொள். உன்னை அழிக்க இவர்கள் முடிவு செய்யும் பொழுது நிச்சயமாக நீ எந்த அளவிற்கு பாதிக்கப்படுவாய், உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய நிலைமையும் என்னவாக மாறும் என்பது எல்லாம் அவர்களுக்கு நன்றாக தெரியும். இதையெல்லாம் நன்றாக தெரிந்து புரிந்து கொண்டதனால் மட்டுமே இத்தனை காரியங்களையும் இவர்கள் செய்ய துணிந்திருக்கிறார்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. செய்வதையெல்லாம் நிறைவாகச் செய்துவிட்டு மற்றவர்களுக்கு கெடுதலை நடத்த இவர்கள் நினைக்கிறார்கள். இது போன்ற எண்ணம் கொண்டவர்களை அவ்வளவு எளிதில் யாரும் மன்னித்து அவர்களுக்கு அதையெல்லாம் மறந்துவிட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு யாரும் வர முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நிலைமைகள் இருக்கத்தான் செய்கின்றது. இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் என்னவென்ற ஒரு புரிதல் நமக்குள் மிகுந்த வேதனையை தரத்தான் செய்கின்றது. எல்லாமுமே எதை நடத்தும் என்பதனை உணர்ந்து, எல்லாமும் எதை கொடுக்கும் என்பதனை புரிந்து உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்கள் உன்னை எப்பொழுதும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை தந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பதும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனிமேல் என் பிள்ளை இந்த தெய்வத்தினுடைய அன்போடும் அருளாசிகளோடும் உன்னை வந்து சேரும் விஷயங்களை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை வந்து சேரும் உண்மைகளுக்கு எப்பொழுதும் நீ கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரங்கள் என்னவாகிறது என்பதனை நீ தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். எது நடந்தாலும் அவை எல்லாமும் உன்னை வந்து சேரும் இந்த நேரம் நீ எதற்குமே கலங்கிவிடக்கூடாது என்பதில் முதலில் புரிதலில் இருக்க வேண்டும். வராகி சொல்லித் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையையும் நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. உண்மையான நல்ல எண்ணங்கள் கொண்ட பிள்ளைகளை யாராலும் அவ்வளவு எளிதில் ஒருவராலும் வீழ்த்திவிட முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை சோதனைகளிலும் சூழ்நிலைகளிலும் ஒருவருக்கு வரக்கூடிய துன்பங்களினால் கடைசியில் அவர்களுக்கு மனதில் ஒரு தெளிவு பிறக்கிறது என்றால் அது போன்ற ஒரு வெற்றி வேறெதுவும் கிடையாது. அதாவது இந்த குடும்பம் உன் குடும்பத்தை அழிக்க பல திட்டங்களை தீட்டலாம், பல காரியங்களை செய்யலாம். ஆனால் அதன் முடிவானது, அதன் இறுதி முடிவானது உன்னை செதுக்கும்.
மற்றவர்களை பற்றிய உணர்வுகளை உனக்குள் கொடுத்து உன்னை யார் என்று அது உனக்கே புரிய வைக்கும். எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை நிச்சயமாக அது உனக்கு எடுத்துச் சொல்லும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் இந்த நாட்கள் உனக்கு தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு அதிர்ஷ்டத்தின் உச்சங்களை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. முதலில் துரோகம் உன்னை விட்டு விலகிச் செல்லும். எதிரிகள் எல்லோரும் உன்னை விட்டு விலகி நடப்பார்கள். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை எல்லாமுமே உன்னை உனக்கான நிலைகளில் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கான நிலைகளில் இவை எல்லாமும் உன்னை சரிபடுத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருக்கும் இந்த பொழுது இனி உனக்கு தேவையான எல்லாவற்றையும் தரக்கூடிய நேரம். அழிவுகளையும் உன் வாழ்க்கையில் தரக்கூடியவர்களுக்கும் ஒரு பாடத்தை கொடுக்காமல் நான் செல்ல மாட்டேன். மாதத்தின் தொடக்க நாள் செவ்வாய்க்கிழமையோடு விடிந்திருக்கின்ற இந்த பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை கொடுக்காமல் போகாது என்பதனை நீ உறுதிப்படுத்து. என் பிள்ளையே, ஒருவரினுடைய பேச்சுக்களில் தடுமாற்றம் தெரிகிறதா? அல்லது எப்பொழுதும் உன்னை பற்றியும் உன் வாழ்க்கையை பற்றியும் என்னவென்று நோண்டி நோண்டி கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களா? அப்பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டும், எங்கோ ஒரு தவறு நடக்கிறது என்று. அதே நேரத்தில் முடிந்து போன விஷயங்களை யாரேனும் உன்னிடம் துளைத்து கேள்விகளை கேட்டு உன்னை வருத்தமடைய செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் என் பிள்ளை நீ மிகுதியான கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகுதியான சிந்தனைகளோடு நீ இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்களை எப்பொழுதும் நீ சரியாக தெரிந்து கொண்டும் மனமகிழ்ச்சியோடு இருக்கும் இந்த நேரம் உனக்கு வெற்றியை அது உறுதிப்படுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வெற்றி என்றால் என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருப்பது உனக்கு மிகச்சரியான புரிதலை கொடுக்கும் அல்லவா? நான் இருப்பது உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை என்னவென்று கொடுக்கும் அல்லவா? நடக்கும் நல்லதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரியப்படுத்தும் இந்த காலம் இனி உனக்காக எல்லாமும் மிகச்சரியான வெற்றியை கொடுக்கும் காலம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி முன்னின்று விட்ட இந்த நேரம் இனி உனக்கு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை தொடரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அடுத்தடுத்த நிலைகள் இனி உனக்கானது என்பதனை உணர்ந்து உன்னை சூழ்ந்து வரும் எல்லா தீமைகளிலும் இருந்தும் உன்னை காக்கும் இந்த தெய்வம் எப்பொழுதும் உன்னை உடனிருந்து காப்பாற்றும் என்பதனையும் நீ முடிவு செய்துவிடு.
இனி எதற்காகவும் நாம் பதறவோ யாருடைய வார்த்தைகளுக்காகவோ நாம் வேதனைப்படவோ தேவையில்லை. இவர்கள் நம்மை அழித்து விடுவார்களோ என்ற எண்ணமே உனக்குள் துளியளவு கூட வேண்டாம். யார் என்ன செய்தாலும் எதை நினைத்தாலும் எதை செய்தாலும் நான் இருக்கிறேன் என்பது நிச்சயமாக உனக்கு சில நேரங்களில் சட்டென புரிந்துவிடும். அது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை நம்பிக்கையோடு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தீமைகளை வேரறுக்கவும் நன்மைகளை நிலைநிறுத்தவும் தெய்வம் இருக்கிறது என்ற ஒன்று இனி ஒவ்வொருவருக்கும் சரியாக புரியத்தான் போகிறது. வாழ்க்கையில் நாம் விரும்பியது போல எல்லாமும் நமக்கு நடக்கும் என்பதனையும் இந்த வாழ்க்கை தெரியப்படுத்தத்தான் போகிறது என்பதனை மறக்கக்கூடாது. நடந்து முடிந்தது இனி உனக்கு நல்லதற்கு என்பதனை நீ உணரும் இந்த நேரம் இனி உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. கொஞ்சம் கொஞ்சமாக புரிதலுக்குள் நீ கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நல்லதே நடக்கட்டும். உனக்கு எப்பொழுதும் வெற்றி உன் அருகில் வந்து நிற்கட்டும். எல்லாவற்றையும் புரிந்து கொண்டால் இனி யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாக அசைத்து பார்த்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை நான் எந்த நிலையிலும் நம்பிக்கையோடு வாழ வைப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என்றும் என்றென்றும் உன் அம்மா நான் உன்னோடு இருக்கும் இந்த நேரத்தை நீ விட்டு விடாதே. நான் இருக்கும் இந்த தருணத்தை நீ எந்த நிலையிலும் தொலைக்காதே. எல்லாவற்றிற்கும் நான் சொல்லும் சொல்லே உன் வாழ்க்கையை மாற்றி காட்டும் என்பதனை தெரிந்து கொண்டால் தீமைகள் வேரறுந்து போவதையும் நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.